ஜடாகுடம் உண்டு, அகத்திய மாணவன் ஜடாகுடம் உண்டு, விஸ்வாமித்திர மாணவன் ஜடாகுடம் உண்டு, நாரத மகாமுனிவனுக்கு ஜடாகுடம் உண்டு, எங்களுக்கு தான் ஜடாகுடம் உண்டு.
உண்டு உண்டு. எங்க பூலோகத்துல 3 பேர் இப்படி மண்டை வச்சிருக்காங்க சொல்லவா?
வாய்ப்பில்லடா. யாருக்கு இருக்கு அப்படின்ற சொல்லு பாப்பா.
நம்ம இந்திய டீம்ல பந்து போறானே அரபுஜன் சிங்கு மண்டையில எப்படி இருக்குல்ல?
சரி
போக்கிரி படத்துல வடிவில பாருங்க, சக்கி மக்கி அழப்போ. அவருக்கு மண்டை எப்படி இருக்கா?
சரி, அதெல்லாம் ஆமா, அது கூட செயற்கடா.
தளபதி படத்துல ரஜினிகாந்த பாருங்க, அவருக்கு மண்டையில எப்படி இருக்கா? எல்லாம் குச்சி.
இது இயற்கடா. ஆமா,
சரி சாமி, உங்க நாட்டுல 100 நாள் ஆக போயில, 100 நாள் ஆக முடியல.
அதெல்லாம் கிடையாதா? அது உங்க நாட்டுல மட்டும்தானா?
அப்ப 100 நாள் வாங்கலைன்னா எதுக்கு இடுப்புல மம்பட்டி கட்டி போட்டிருக்க?
டேய் அறிவு கட்டவன், இதை பார்க்க நமக்கு தெரியுதா?
தாயத்து கொடுவா
டேய் யாருடா?
என்னையா?
யார் பேதைகால் மகதையால் சமடையால் செங்கோட்டியால் என்று சொல்லக்கூடிய நாலு வகை யார்களிலே மகதையால் கொழுந்தியாடா, மகதையாளரா?
இதே உங்க மதுரையால ஆம்பளையா பொம்பளையா?
பெண்ணு.
இதான ஒண்ணுக்கு இருக்க.
டேய் பெண்ணுன்னா விடுறா. சொல்றா, சும்மா சொல்றா.
ஏய் போயா கடாப்ப.
டேய் என்ன
ஏன்னா பெரிய மனுஷன் பேச சொன்னா என்ன நாகரிகம் சொல்ற?
என்னடா சும்மா தேவையில்லாம பேசக்கூடாது.
பேச நான் சொன்ன ஊரே சிரிச்சு போ.
டேய் என்ன சொல்லணும்னு நினைக்கிற?
போமாமா
டேய் என்னடா சொல்ற?
சும்மா விடிஞ்சா நாகேந்திரன்ட்ட 3000 ரூபாய் சம்பளம் வாங்குறீல்ல, வாங்குறீல்ல?
என்னடா? ஆமா ஆமாடா.
அந்த கம்பு கூட்டு மசத்தை எடுத்தாங்க
அறிவு என்னை நீ அசிங்கப்படுத்தனே தெரியாதா நீ?
2 லாரி லோடா தருவாங்க.
லூசு போல. ஆமா, இதே வேலையா போச்சுடா உங்களுக்கு.
சரி சாமி,
சரிப்பா.
அப்படின்னா
டேய் அவரு சரி உள்ள ஒரு சத்தம் என்ன?
சரி சாமி, அந்த சைனா பீச்சில் கொடுங்க, ஒரு போன் பண்ணி தரேன்.
டேய் பாட்டு கிசைக்கூடிய லாயக்கட்டடா. ஆமா ஆமா ஆமா, உனக்கு அப்படித்தானே தெரியும்.
லயக்கட்டையா? நான் கூட டொக்கமா காட்டு
உள்ள ஒரு சத்தம் கிடைச்சு என்ன விஷயம்?
ஒண்ணுக்கு சத்தமா சட சடன்னு அந்த பிள்ளைய சொன்னா கேட்கதா தள்ளி போயிருமா?
டேய் ஆமா, அது கிடையாதா? ஆனாலும் சோ.
சோனு அடிச்சா செவத்துல ஒட்டி அடிச்சா அப்படி கேட்க.
ஆமா. டேய் நான் சொல்றது வேற சோடா.
என்ன சோ?
ஆனாலும் சோ.
ஒரு ஒரு பெண்கள் உள்ள இருக்காங்க, நான் வெளியே இருக்க ஒரு வாரமா தெரியா போதும்.
நீ என்ன பண்ற? டேய் நான் அதையாடா கேட்டேன். ஆமா, உங்களுக்கு உள்காவல் வெளிக்காவல்.
ஆமா, ஒண்ணு கூட புறவா சகோதரி வள்ளி, இன்னும் ஒண்ணு 7 கிரேண்டர்
உள்ள இருக்க பேர் என்ன? சரி. டேய் வள்ளியாடா?
வந்திருக்கு.
இல்லடா, அந்த உன்னுடைய தங்கைன்னு சொல்றீங்க, வள்ளியா?
வள்ளி வள்ளி வள்ளி.
வள்ளி வள்ளி.
ஆமா ஆமா.
சரி, உங்களை நான் பார்க்கணும். நான் கேட்கிறேன், இவ்வளவு நேரம் இங்க பேசுறீங்களே, ஒரே ஒரு சின்ன விஷயம்.
சரி கேளுங்க.
இந்த வள்ளி யாரு?
வள்ளி வந்து தத்தெடுத்த பிள்ளை, பெரியாஸ்பத்திரி இல்லை அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
எங்க? டேய் சரி.
நான் எங்க அப்பா ஓட்டைக்கு போனோம்.
டேய்
2 பேரும் ஒரு ஓட்டைக்கு போனா ஊர்ல செருப்பு அடிச்சுவா. வேட்டைக்கு போனோம். அப்ப போகும்போது வள்ளி கிழங்கு தோட்டிய பள்ளத்துல குக்கரா குக்கரா அழுதுகிட்டு இருந்துச்சு.
அது என்னடா அப்படி ஒரு சத்தம்?
தொண்டை இதா இருந்திருக்கும் போல. நானும் எங்க அப்பா போய் எப்படி பாக்குறோம், என் தங்கச்சி பாப்பா
பாக்கையில குளிக்கல பார்த்தது யாரு?
அன்னைக்கு வந்து தூக்கிட்டு வந்து புடிச்சு புடிச்சுன்னு வளர்த்தோம். நானும் எங்க அப்பாவும்.
பிள்ளை எப்படி கிடந்துச்சு?
மல்லாக்கு கிடந்துச்சு.
அப்ப எதை பார்த்து பொம்பளை பிள்ளை தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இப்பத்தே வளையமாட்டில் செருப்படி வாங்க போறேன்.
நீ கேட்கறீங்களா ஆயிரம் கேள்வி, ஆயிரம் விஷயத்தை பேசுறீங்களா? நான் ஒரே ஒரு சின்ன சின்ன குளிக்கல குழந்தை பார்த்தது நீ எதை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு தெரிஞ்சுக்கிட்ட சொல்ற?
ஏத்தா பொம்பளையால போய் சாணி கொடுக்கத்தா காலையில் போய் பார்க்கலாம்.
டேய் சும்மா சொல்ற. டேய் சொல்றா.
கிளு புழு லுலு.
டேய் சும்மா சொல்லுப்பா, எதை பார்த்து?
நானும் எங்க அப்பாவையும் பாக்குறோம். என் தங்கச்சி 3 மாசம் பிள்ளை செக்கச்சவேன்னு
சரி சரிப்பா சரி
அதை பார்த்து
எதுரா சொல்றா?
மாக்கு மாக்கு விங்கு
டேய் எதடா பாத்தீங்க?
சங்கி மங்கி
டேய் டேய்
அடிப்பாப்பா உனக்கு தெரியும் வந்துட்ட.
நீ மட்டும் கேட்கல. அது இருக்கா இருக்கா கேட்கல. சொல்றா, சும்மா சொல்ற. டேய் சும்மா சொல்றா. என்னைக்காவது எதுக்கு வர போறாங்க?
நேற்று எப்படித்தான் கபடி பக்கம் nadagam மைச்சருக்கார அனுபவம் இல்லாத ஆள உள்ள வாயை விட்டு எடுத்து வச்சிருக்கேன் சட்டத்தை.
ஆமா ஆமா, எல்லா மைக்கும் இப்படிப்பட்ட நன்மை இருக்காடா பாத்தியா? அவ்வளவு சிறப்பா இருக்கு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மாதம் எத்தனை நாள் எத்தனை நாள் வேணாலும் ஆளாம்டா, இன்னுமே செய்யாத.
நானா மாசம் 37 நாள் ஆடாது.
அப்புறம் என்ன, ஒவ்வொரு ஊர்ல நேரத்தெல்லாம் பார்த்தா கொள்ளை இறந்துட்டாங்க.
30 நாள் தானே சாமி.
ஆமா
பெண் குழந்தை அழுதுச்சுன்னா வீரியம் குறைவா அழுகும்.
சரி, அப்படியா?
ஆண் குழந்தை அழுதுச்சுன்னா ஆஸ்பத்திரி ரெண்டாகும் அழுகும்.
வீரியம் சத்தமாக அழுகும், அதை வச்சு கண்டுபிடிச்சீங்க.
அதை வச்சு தான் ஆமா.
சரி பரவாயில்ல, அற்புதமான விளக்கம். ஆக உள்ள இருக்கக்கூடியது தங்கச்சி.
இன்னொன்னு யாரு கிரேண்டர் வர வர பெல்ட் அந்த போய் கிரிச்சு கிரிச்சுன்னு போய்கிட்டே இருக்கும்.
அப்படியா? சரி, இப்ப உங்களுடைய தங்கச்சி எடுத்து வளர்த்துறீங்களே, நல்லா சிறப்பா வளர்த்துறீங்களா?
ஆமா, அவளை அறிவா வளர்த்துருக்கேன் தங்கச்சி.
நல்ல அறிவா?
என் தங்கச்சிட்ட இது வரைக்கும் எந்த நாளும் பேசி மிச்சம் கொண்டு போனது கிடையாது.
இதுதானா தேவையில்லாது.
நீ பேசுனா முக்குரோட்ல போய் நல்ல வண்டி ஓடி
1000 பேரை சந்திச்சுட்டு வரேன்.
பேச அப்படியா குழந்தை குழந்தை
பொர்றா 1000 பேரை சந்திச்சுட்டு வரீங்க. நாங்க சும்மா பெரிய தங்கச்சியை வளர்த்துருக்காங்களா? வளர்த்து என்னதான் உங்க தங்கச்சி தெரியும்?
உனக்கு என் தங்கச்சி நீ என்ன கேட்டாலும் சொல்லுமியா.
அப்படியா?
அப்படி சொல்லாட்டா ஒருத்த மியூசியம் எடுக்கிறேன். லேசா தானே சொல்லுங்க.
இந்த ஆணவமான பேச்சு என்கிட்ட பேசாத. இப்படி பேசுறீல, இவ்வளவு சொல்றீங்க பெரிய ஆளு எல்லாம் தெரியும் அப்படின்னு.
ஆமா ஆமா, கேளுங்க.
நான் ஒரு சின்ன விஷயம் கேட்கிறேன், அதை மட்டும் தெரிஞ்சா வெளியே வர சொல்லு, இல்லாட்டி பெட்டியை தூக்கி ஓட சொல்றா.
ஐயோ
வேற ஒண்ணும் இல்லடா, நடைமுறையான விஷயம்டா.
என்ன விஷயம்?
யானை பாத்தீங்க? யானை, இந்த யானை மாதிரி எத்தனை நேரம் இப்படி காதை ஆட்டிக்கிட்டே இருக்கும்.
ஆமா ஆமா,
யானை ஏன்டா காத்த காத்த ஆட்டுது?
காத்தா காத்தா அடுத்து
யானை எதனால காதை ஆட்டுது?
அது ஈரமும் போக மாட்டேது.
தெரிஞ்சா வர சொல்லு, தெரியலனா அங்கே உலக சொல்லு. கூப்பிடு பாப்போம்,
ஏமா யார கூப்பிடுறேன் சாமி?
கூப்பிடு பாப்போம்.
ஏமா என்று ஓடியாமா பப்ளிக்கா.
எப்ப வருவாரோ? பூத்ததே யாரது பார்த்தது?
மேல போட்டதாவணி சேலையாகி போனது, சேலை இழுத்து விடுவது வேலையாகி போனது, கொக்கு ஒண்ணு சொக்கி போடுது,
பூஜை கேட்ட பூவுது நேத்து தானே பூத்தது,
பூத்தத யாரத
பார்த்தது. பாவாடை கட்டையில பார்த்தேனே மச்சான்,
ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ அச்சம், நோகாம பார்த்து புட்ட வேற என்ன மிச்சம், கல்யாணம் கட்டிக்கிட்டா இன்னும் சொச்சம், அச்சு வெள்ளம் பேசுற
ஆள தூக்குற
கொஞ்ச நேரம் பாரு நான் கூலி கேட்கிறேன், என்ன பார்த்து என்ன கேட்ட என்ன ஏமாத்துற, கால நேரம் கூடி போச்சு மாலை வந்து மாத்துற,
பூஜை கேட்ட பூவுது நேத்து தானே பொழந்தது,
பூத்தத யாரல
பார்த்தது.
ஊரெல்லாம் உன்னை பத்தி வெறுவாயாமல்ல, தோதாக யாரும் இல்ல தூது சொல்ல, வாய் வார்த்தை பொம்பளைக்கு போதாது புள்ள, கஞ்சாட போல ஒரு பாசையில்ல, சுத்தி சுத்தி வந்து நீ சோப்பு போடு, கொத்தி போகும் குருவிகள் என்ன பார்த்து என்ன கேட்ட என்ன ஏமாத்துற, மாமி பேச்சு கேட்க கேட்க வேப்பம் பூச்சி நிக்குது,
அடி பூசைக்கேத்த பூவிது
நேற்றுதான பூத்தது
பூத்ததே யாரது பார்த்தது,
மேல போட்டதாவணி
விலகி விலகி போகுது.
சேலை இழுத்து விடுவதே வேலையாகி போனது, கொக்கு ஒண்ணு சொக்கி போனது.
நீ எருமை முட்டை, நான் கூ முட்டை.
ஏய், எருமைக்கு ஏதுங்க முட்டை?
நம்ம இடத்துக்கு ஒருத்தர் வந்திருக்க, ஒருத்தர் வந்திருக்க, கொலை உள்ள மாயாண்டி மயன் நாரத மகரிஷி வந்திருக்க.
யார் வந்திருக்கா? ஏய், நம்மிடத்திற்கா?
வாங்க சாமி.
எங்க அந்த பேர்
அப்படி ஆத்தாடியா அப்பாடியா அப்படி பாடாடியா படிப்பாடி.
ஏய் விளங்காதவள, நாடகம் நடந்துகிட்டு இருக்கு, இன்னும் ஒப்பரி வைக்கிறேன்.
வாங்க.
கொண்டு வருவா.
ஆத்தோடு எத்த தண்டி வீண வீண வீண
பாத்துட்டியா? அவர் இதான் தொப்புளி மக ஊழ முக்கி.
வாழ்த்துரே வாழ்த்துரே வாரும் எங்கள் எல்லாம் வாழ்த்துங்க, அடி வெண்ண பெத்ததாயாரே மோதிரமா கேட்டிடுங்க. இந்த நாரதர பெத்தவங்க மனமங்கலமா கேட்டிடுங்க. சுண்ணாம்பு போல சிரிச்ச முகத்துக்கு எங்க சூரியனார் வம்சம் எங்கெங்க வாசிச்சோம். வெத்தலை போல விரிச்ச முகத்துக்கு எங்க வேடவர் வம்சம் மங்களமா வாழ்த்துங்க. ஐயா வரும் ஒய்யாரே வயசுல பெரியோரே,
வயசுல பெரியோரே,
ஒரு மதா ஒய்யாரே குணத்துல சிறந்தோரே,
ஊரு ஒய்யார கூணத்தில பெரியோரே,
நீங்க பெத்த பிள்ளை நானுங்க.
ஏ வந்த நம்ம வந்தனே வந்த சனமலா குந்தனு, ஏ வரும்போது வாங்கி வந்தே வாசமுள்ள சந்தனா.
ஐயா வந்தனங்க வந்தனோ வந்த சனமல குந்தானு.
பசுமாடு சென்ன குடிச்சிருச்சுடா.
நேத்து ராத்திரி என் தூக்கம் போச்சுடி.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சடி சும்மா.
ஆவோதினா நாகலி அச்சா அச்சா பச்சா கிளி அம்மாடி அத்தாடி உன்னாலதான்.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுடி சும்மா. சாமியார் கற்பழிக்கப்பட்ட நாட்டில் பல இடங்களிலும் சாமியார் கற்பழிப்பு அதிகமாக இருக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் விழிப்புணர்வு விழா. வாங்க சாமி.
நீ என்ன பண்ற?
ஆஹா ஆஹா.